அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல Municipal Administration and Water Supply Department சம்பந்தமான பல முக்கியமான தகவல்களை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் டிஎம்ஏ மூலமாக அழைப்பாணை யாருக்கெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கோ இன்டர்வியூக்கு, அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம அதுக்குண்டான ப்ராப்பர் சோர்ஸோட வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அந்த வகையில் அவங்க நம்மக்கிட்ட பல கேள்வி கேட்டிருக்காங்க. பிஎஸ்டிஎம், அப்புறம் வந்து எந்த மாதிரி போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து என்ஓசி யார் வாங்கணும், என்னென்ன கேள்வி கேட்பாங்க, இன்டர்வியூ யார் வந்து நடத்துவாங்க அப்படின்னு பல கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம வந்து ப்ராப்பராக அதுக்கு உண்டான இதோட வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா என்ஓசி வாங்குறத பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய என்ன அப்படின்னா, கமெண்ட்ல அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி, CMUNITY வாரியாக ஃபில்லப் பண்ணும்போது எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்க, அந்த வேக்கண்ட்டு அந்த வேக்கண்ட்டுக்கு ஆள் இல்லை அப்படின்னா அதை எப்படி அதை கன்வெர்ட் பண்ணுவாங்க, பிடபிள்யூடியில் வந்து அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க, எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம சும்மா வீடியோ அப்லோட் பண்ணாமல் அவங்க நம்மளுடைய டிஎம்ஏவே வந்து அஃபீஷியலாக வெளியிட்ட இந்த ஒதுக்கீடு பற்றி பார்க்கறது தான் இந்த பதிவு, நியமன ஒதுக்கீடு. இதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறதுல அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா எஸ்டி, எஸ் எஸ்சி, எஸ்சிஏ, அப்புறம் B M B C, D N C, B C, B C முஸ்லீமு, இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீடு என்ன ரூல்ஸ் இருக்கோ அதுபடி அவங்க வந்து போஸ்டிங்க்கு அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க. இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அதே மாதிரி S C, S C A, S T, M B C, D N C, B C, B C முஸ்லீம் இவங்க ஜென்ரல் டேன் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பார்த்தது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குன்னு உள்ள ஒரு இடஒதுக்கீடு, அதுலேயும் அதெல்லாம் அவங்க எடுப்பாங்க. அது போக ஜென்ரல் டேன் மூலம் ஃபில்லப் பண்ணக்கூடிய போஸ்டிங்க்கும் அந்த அந்த இவங்களும் அதை ஃபில்லப் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு கம்யூனிட்டியும் அவங்கவுங்க கம்யூனிட்டிலையும் சீட் எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பொதுப்பிரிவு பொது பிரிவு முறையில் ஜென்ரல் டேன்லையும் அதுலேயும் இந்த மாதிரி இவங்க S C, S C A, S T, B C, B C முஸ்லீமு, எம்பிசி அவங்களும் ஜென்ரல் டேனில் வந்து போஸ்டிங்கை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு குவாலிஃபை இருக்குது. அந்த மாதிரி அவங்க வந்து இந்த காமன், அதாவது ஜென்ரல் டர்ன்ல போஸ்டிங் அவங்க தேர்வு செய்யப்படும் பொழுது, அவங்களுடைய COMMUNITYல ஏற்கனவே உள்ள வ- இது அந்த இது வந்து குறையாதுங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து மிக முக்கியமானது. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்க COMMUNITYக்காக ஏற்கனவே அ இந்த COMMUNITYக்கு ஒவ்வொரு COMMUNITYக்கும் ஒவ்வொரு அ இது சீ- சீட்டு ஒதுக்குவாங்க இல்லையா? அந்த ஒதுக்கீடு வந்து அ பாதிக்கப்பட மாட்டாதுங்கிறாங்க. ஸோ எல்லா COMMUNITYக்குமே வந்து அவங்கவுங்க COMMUNITYக்குன்னு ஒரு ஒரு ப- போஸ்டிங் இருக்கு. அதே மாதிரி அவங்க ஜென்ரல் டர்ன்லையும் போஸ்டிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, எவ்வளவு வேக்கண்ட் இருக்கோ அந்த வேக்கண்ட்ல அது வந்து ரூல்ஸ் அதெல்லாம் கிடையாது. காமனா அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு ரூல்ஸு பொருந்துற பதவி அல்லது பொருந்தாத பதவி அப்படிலாம் இல்லாம, மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அதில் முப்பது சதவீதம் வேக்கண்ட் வேக்கண்ட் வந்து பெண்களுக்காக இது பண்றாங்க, இடஒதுக்கீடு பண்றாங்க. இந்த இடஒதுக்கீடு விதி வந்து எந்த பதவிகளுக்கெல்லாம் பொருந்துதோ அந்த ஒவ்வொரு COMMUNITYலையும் அப்புறம் பொதுப்பிரிவிலையும் முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் வந்து காலி பணியிடங்கள் வந்து லேடிஸ்க்கு வந்து கேர்ள்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ப முப்பது சதவீத இடஒதுக்கீட்டுல பெண்கள் அப்புறம் வந்து திருநங்கைகள் வந்து விண்ண அவங்க அவங்களுக்கு தான் அது இருக்க முடியும். மீதமுள்ள செவன்டி பர்சன்டேஜ்ல தான் ஆண்கள் எடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த செவன்டி பர்சன்டேஜ்லையும் ஆண்களோட சேர்த்து பெண்களும் வந்து என்ன செய்வாங்க, அவங்களும் போட்டியிட போட்டியிட த- அவங்களுக்கும் உரிமை இருக்கு. ஸோ நூற்றுக்கு முப்பது வேக்கண்ட்டு பெண்களுக்கு ஒதுக்கிடுறாங்க காமன் ரூல்ஸ் படி. அதுபோக மீதி உள்ள செவன்டிலையும் அவங்க பெண்கள் வந்து அ அவங்களுக்கும் அவங்களும் என்ன செய்வாங்க உள்ள, அவங்களுக்கும் அந்த இது இருக்கு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தகுதி உடைய ஒரு இடத்துக்கு ஒரு வேக்கண்ட் இருக்கு. அந்த குவாலிஃபைடு அந்த இதில் பொருத்தமானவங்க யாருமே இல்லை, பெண்கள் இல்லை அப்படின்னா, அந்த இடங்கள்ல அதுக்கு அடுத்த அடுத்த இடத்துல உள்ள ஆண்களுக்கு அந்த பதவியை வழங்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு உமனுக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், உமனுக்கு ஒரு வேக்கண்ட் இருக்கு. ஆனால் அந்த பிரிவில் அந்த பொருத்தமான அந்த ஆட்கள் யாருமே இல்லை. அப்ப என்ன பண்றது அப்படின்னா, அதுக்கு அடுத்த இடத்துல உள்ள ஆண்களுக்கு அந்த பதவியை வழங்கலாம். ஆனா இது என்ன ஒரு ஒரே ஒரு ரூல் இருக்கு அப்படின்னா, இந்த ரூல் வந்து பெண்கள் மட்டுமே இந்த போஸ்டுக்கு தேவைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, பெண்கள் மட்டுமேன்னு அந்த பதவிக்கு வந்து ஆண்கள் ஆண்கள் வந்து போக முடியாது. ஆனா ஒரு காமனா இப்ப வந்து S C woman, B C woman, M B C woman இருக்கு. அதை வந்து கு- அந்த அந்த வேக்கண்ட் ஃபில்லப் ஆனா பரவாயில்ல. ஆனா ஃபில்லப் ஆகாம அப்படியே இருக்குன்னு வச்சுங்களேன், அந் அதற்கு அடுத்த இடத்துல உள்ள அந்த இதுக்கு தகுதியான ஆண்களுக்கு அந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி போடும்போது பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைன்னு இருக்கும் இல்லையா? அந்த போஸ்ட்டுக்கு இவங்க வந்து அ இது பொருந்தாதுங்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இது வந்து யாருக்குன்னா இந்த நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் கீழ பே ஸ்கேல் வந்து இருபதாயிரத்தி அறுநூறு அதுக்கு தாண்டாத அந்த போஸ்ட்டுகளுக்கு பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிரிவுகள்ல பத்து பர்சன்டேஜ் வந்து ஆதரவற்ற விதவைகளுக்கு வழங்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பே ஸ்கேல் வந்து இருபதாயிரத்தி அறநூறுக்கு கீழே உள்ள, அதாவது அதை தாண்டி போகாத பதவிகள்ல பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இடங்கள்ல பத்து சதவீதம் வந்து விடோ பிரிவுக்கு கொடுக்குறாங்க. அப்படி ஒதுக்கப்படும் பொழுது அதுல தகுதியான பெண்கள் திருநங்கைகளுக்கு வழங்கப்படும். அப்படி அவங்க இல்லை அப்படின்னா அந்த காலி பணியிடம் வந்து அந்தந்த பிரிவுகள்ல உள்ள ஆண்களுக்கு ஃபில்லப் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த முப்பது சதவீதத்துல பத்து சதவீதம் வந்து யாருக்கு போயிருதுன்னா விடோ அவங்களுக்கு போயிருது. ஆனா அது ஃபுல்லா கிடையாது. பெண்களுக்கு முப்பதுங்கிறது ஒட்டுமொத்த போஸ்ட்ல. இது இந்த இது யாருக்கு அப்படின்னா பெண்கள் மட்டுமே, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுல பத்து பர்சன்டேஜ் மட்டும் யாருக்கு போகுது அப்படின்னா விடோ அவங்களுக்கு போகுது. அப்படி விடோ அவங்களுக்கு போகும்போது அந்த விடோ பிரிவுகள்ல குவாலிஃபையான ஆட்கள் யாருமே இல்லை அப்படின்னா அந்த பிரிவுல உள்ள வேக்கண்ட்டை ஆண்களுக்கு அந்த வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பிரிவு வைஸா, அது எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு பிரிவுகளிலுமே எக்ஸ் ஆர்மி எக்ஸ் ஆர்மி அவங்களுக்கு கவர்மெண்ட்டினுடைய ரெக்ரூட்மெண்ட்ல குரூப் சி அந்த லெவல்ல உள்ள போஸ்டில் அதாவது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஸ்கே பே ஸ்கேலில் அல்லது அதுக்கு அதிகமாக உள்ள ஊதிய நிலை இருக்குதுங்களா, முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த போஸ்ட்டுகளுக்கு மட்டுமே அவங்க அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு உண்டு. எல்லா போஸ்ட்டுகளுக்குமே அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. குரூப் சி லெவலில் உள்ள போஸ்டான பே ஸ்கேல் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த லெவலில் உள்ளதுலையும் அதுக்கு அதிகமாக அதுலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பே ஸ்கேல் உள்ள அது கீழே, ஸோ பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆரம்பித்து முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பே ஸ்கேல் ஆரம்பிக்கிறது இல்லையா, அதுக்குள்ள அதுக்கு கூட அதுக்கு இடைப்பட்ட அந்த வேக்கண்டில் மட்டும்தான் எக்ஸ் ஆர்மி பிரிவினருக்கு வந்து இடஒதுக்கீடு பண்ணப்படும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைரெக்டாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது இந்த COMMUNITY வாரியாக உள்ள இடஒதுக்கீட்டு பிரிவுகளில் இந்த நாலு நாலு சதவீதம், அதாவது நாலு நாலும்பாங்க. யாருக்குன்னு அப்படின்னா, இந்த மாதிரி குறைபாடுடைய பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கு நாலு சதவீதம் வந்து அவங்களுக்கு வழங்கணும். கவர்மெண்ட் ரூல்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு பெர்சன்டேஜ் அவங்களுக்கு வழங்கணும். அதாவது பார்வையற்றோர், காது பார்வையற்றோர் மற்றும் குறைந்த பார்வைத்திறன் உடையவர், அப்புறம் வந்து காது கேளாதோர் மற்றும் கேட்புத்திறனில் மந்தம் உள்ளவர், கை கால்களில் குறைபாடு உடையவர், மூளைவாதம், தொழுநோயிலிருந்து மீண்டவர், வளர்ச்சி குறைபாடு உடையவர், அமில வீச்சில் பாதிக்கப்பட்டவர் மற்றும் தசைநார் தேய்மானமுற்றோர், ஆட்டிசம், அறிவுசார் குறைபாடு உடையோர், குறிப்பிடத்தக்க வகையிலான கற்கும் ஆற்றலில் குறைபாடு உள்ள மற்றும் மனநலிவு நோய். இந்த நான்கு பிரிவுகள்லையுமே ஒரு ஒரு பெர்சன்டேஜ் வந்து சேர்த்து அவங்களுக்கு ஃபில்லப் பண்ணணும். ஒவ்வொரு பிரிவுலையும் ஒவ்வொன்று. அப்படின்னா நான்கு பெர்சன்டேஜ் இவங்களுக்கு ஒதுக்கீடு வழங்கணும். அப்படி தேவை அப்படி இவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த வேக்கன்சியில் குறைபாடுடைய அந்த இவங்க மாற்றுத்திறனாளிகள் யாருமே இல்லாத போது அந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணவே முடியலை அப்படின்னா அது அடுத்த எக்ஸாமுக்கு கேரி ஃபார்வர்டாக கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போயிட்டும் அந்தந்த வகையிலையும் தகுதி உடையவர் இல்லை எனில் இந்த மேல் சொன்னாங்கல்ல அஞ்சு பிரிவுக்கு, அதுல வந்து பரிமாற்றத்தின்படி என்ன பண்றாங்கன்னா தேர்வு செய்யப்பட்டு அந்த போஸ்ட் வந்து ஃபில்லப் பண்ணப்படுங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எக்ஸாமில் இந்த வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணலை அப்படின்னா அது கேரி ஃபார்வர்ட் ஆகிடுது. அதுக்கு மேலேயும் வந்து அது அப்படி என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு பிரிவுகளில் இருக்கு இல்லையா, என்ன பண்றாங்க அவங்க அதை மாற்றி மாற்றிக்கிறாங்க. ஒரு பிரிவில் என்ன, இப்போ நாலு பிரிவு இருக்கு, பார்வை குறைபாடு, காதுகள், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகள்லையும் உள்ள அந்த இடஒதுக்கீடு என்ன பண்றாங்கன்னா அவங்க மாற்றி அதை போஸ்ட் என்ன பண்றாங்க, ஃபில்லப் பண்றாங்க. அப்படி ஃபில்லப் பண்ண பிறகு யாருமே இல்லை, எந்த வகையான மாற்றுத்திறனாளிகளுமே இல்லை, அந்த நாலு பிரிவுகள்ல, அதாவது இந்த நாலு பிரிவு, இந்த நாலு பிரிவுகள்ல ஒவ்வொரு பிரிவுலையும் இல்லை, இதை மாற்றி இன்டர்சேஞ்ச் பண்ணியும் ஃபில்லப் பண்ண முடியல, அப்படி யாருமே இல்லை அப்படின்னா அந்த போஸ்ட்டை என்ன பண்றாங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இல்லாதவனை கொண்டு ஃபில்லப் பண்றாங்க. இது வந்து ஒரு இது. அது மட்டும் இல்லாம சில சில டிபார்ட்மெண்ட்ல ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு இவ இவங்களால வந்து வேலை செய்ய முடியாது, கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு என்ன பண்றாங்கன்னா அஞ்சு பிரிவுகளுக்கு இடையே இதை வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாங்கிறாங்க. இப்ப வந்து ஒரு ஒரு இவங்களால வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வேலை இருக்கும் இல்லையா, அந்த வேலையில அந்த வேலைகள்ல என்ன பண்றாங்கன்னா கவர்மெண்ட்ல ப்ராப்பரா அப்ரூவல் வாங்கி அந்த பணியிடங்களை இந்த அஞ்சு பிரிவுகளுக்குடைய இது பண்ணி ஃபில்லப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் ப்ராப்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முன்னுரிமை அடிப்படையில் யாருக்கு இந்த ஆதிதிராவிட இந்த எஸ்சி எஸ்சிஏவுக்கு எஸ்சியில் எஸ்சிஏ தெரியும் மூணு மூணு பர்சன்டேஜ். ஸோ எஸ்சி எஸ்சிஏவுக்கு அதில் த்ரீ பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டின்படி இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்ட பின்னர் ஃபில்லப் பண்ண பிறகும் தகுதியான எஸ்சிஏ இருந்தாங்க இருந்தாங்க அப்படின்னா எஸ்சியோட இதில் அவங்க வந்து ஃபில்லப் பண்ணலாங்கிறாங்க. ஸோ எஸ்சிக்கு எஸ்சியோடைய அடுத்து எஸ்சிஏ, எஸ்சிஏவில் வந்து இடஒதுக்கீடு மூணு பர்சன்டேஜ். இந்த மூணு பர்சன்டேஜ் ஃபில்லப் பண்ண பிறகும் குவாலிஃபையான ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எஸ்சியில் எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி எஸ்சிஏவில் ஃபில்லப் பண்ண ஆள் இல்லை அப்படின்னா எஸ்சியில் உள்ளவங்க அந்த வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு அட்டவணை ஒன்றில் உள்ள ஏ, பி, சி மற்றும் டி அட்டவணை ரெண்டில் உள் ரெண்டில் பகுதிகள் ஏ மற்றும் பியில் உள்ள பட்டியல் படி தான் இவங்க வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு கேள்வி இருக்குல்ல, எஸ்சி உமனில் வேக்கண்ட் இருக்குது, பிசி உமனில் வேக்கண்ட் இருக்குது, பிசி உமனில் ஆளே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? பிசி உமனில் ஆளே இல்லை அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் பிசி உமன் ஆள் இல்லை அப்படின்னா அது அடுத்த கவுன்சிலிங் கொண்டு போகும். ஆனால் இவங்க போகிறதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா செகண்ட் கவுன்சிலிங்க்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில், அதாவது ஃபஸ்ட்டு அதாவது கவுன்சிலிங் சொல்கிறத விட அந்த ஃபஸ்ட்டு போஸ்டிங் செலக்ட் பண்ணுறதுலேயோ எல்லாமே அவங்களுக்கு வந்து ஃபில்லப் ஆயிரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இவங்க இவங்க சொன்னதை பார்த்தா ஒவ்வொரு பிரிவுகளையும் அந்த வேக்கண்ட் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்கள அடுத்த வச்சு ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அப்படிங்கும் போது போஸ்ட்டை வந்து மிக விரைவாக வந்து இவங்க போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. போஸ்ட் செலக்ட் பண்ணுறதும் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதும் இவங்க மிக விரைவாக வந்து இவங்க வந்து போட்டு போட்டுருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாருக்காக அப்படின்னா எப்படி ஃபில்லப் பண்ணுறாங்க, வேக்கன்சி எப்படி ஃபில்லப் பண்ணுறாங்க, ரிசர்வேஷனை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, உமன்ஸில் உள்ள சீட்டு யாருக்கு போகும், எப்படி விடோவுக்கு வேக்கண்ட் போகும், அப்படி உமனில் ஆள் இல்லாட்டி அதை யார் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு கேட்ட கேள்விகளுக்கு உண்டான ஒரு பதில் தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது. பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சு புரியல புரியலனாலும் திரும்ப என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.